எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த கல் இருக்குது பாருங்கள். இந்த கல்ல இருந்து அந்த முள்ளு செடி வரையும் இருக்குது. வேப்ப மரம் தெரியுது பாருங்கள். ரோட் ஃபேஸ். இது மொத்தம் வந்து 6.5 ஏக்கரு. 6.5 ஏக்கரு. அந்த பனை மரம் தெரியுது பாருங்கள், அது வரையும் இருக்குது. ஒரு கேணி இருக்குது. இது வந்து எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் சாலக்கிப்பட்டின்ற கிராமத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து கவர்மெண்ட்டு பஸ்ஸு போகிற ரூட்டு. மேலூர்லேருந்து சாலக்கிப்பட்டி, சிங்கம்புணரி இப்படி போகிற ரூட்டு. இந்த ரூட் வந்து இந்த ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. மொத்தம் 6.5 ஏக்கரு. இது வந்து ரெண்டு பேர் பேரில் இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். அருமையான இடம். பக்கத்துலேயே வீடெலாம் இருக்குது பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 30,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு 30,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். டைரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசலாம். ஒரு கேணி ஒன்று இருக்குது இந்த சைடில். கேணி இந்த இடத்துக்குள்ளே வந்துடும் 6.5 ஏக்கரில். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.